تحفة المؤمن الموت أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அகிலத்தை படைத்தாலும் சர்வவல்ல நாயகன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்வுதனை அப்படியே அடிபெறலாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், வலிமார்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இங்கே ஜும்ஆவுடைய தொழுகைக்காக அதை எதிர்பார்த்து வீற்றிருக்கிற நம் அனைவரின் மீதும், இனி வர இருக்கிற நம்முடைய சகோதரர்கள் மீதும், உலகத்தில் உண்டான முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அத்துணை மக்கள் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணை என்றென்றும் நிறைவாய் உண்டாகட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாக்கியம் நிறைந்த ஜும்ஆவுடைய நாளிலே நல்லதை பேசவும் கேட்கவும் முத்தாய்ப்பாய் ஜும்ஆவுடைய தொழுகையை நிறைவேற்றவும் நாமெல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறோம். நம்முடைய வருகையினை அல்லாஹு தாலா அங்கீகரித்து கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய அத்துணை இபாதத்துகளையும் அமல்களையும் அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆரோக்கியமான உடலை தந்து நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் நம் யாவருக்கும் தந்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, ஜும்ஆவுடைய நாளிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கிறோம். ஜும்ஆ என்பது இஸ்லாமியர்களின் அடையாளம். வெள்ளிக்கிழமை என்றாலே அன்று இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்துவார்களே என்று உலகம் அறிந்த விஷயம். எனவே மற்ற தொழுகைகள் போன்று இல்லாது வெள்ளிக்கிழமையில் முக்கியத்துவம் கொடுத்து ஜும்ஆவுடைய தொழுகைக்கு முடிந்த மட்டில் முன்கூட்டியே வந்து ஹுத்துபாவை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் ஜும்ஆவுடைய பரிபூரணமான நன்மைகளையும் நாம் சம்பூரணமாய் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே ஜும்ஆவிற்காக முன்கூட்டியே நம்மை தயார் செய்து கொண்டு முன்னாலே வந்து அமர்ந்து நிறைவான நல்ல விஷயங்களை கேட்டு நல்ல அமல்கள் செய்வதற்குரிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். காரணம், நிலையில்லாத வாழ்விலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிரந்தரம் இல்லாத உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் மரணித்து விடலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் நம்முடைய உயிரை விட்டும் பிரிந்து மண்ணோடு மண்ணாகி விடலாம் என்கிற ஒரு நிலையிலே உள்ள ஒரு காலகட்டத்தில் தான் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே மனிதர்களாகப்பட்ட நாம் நம்முடைய உடலில் உயிர் ஒட்டியிருக்கும் வரை நமக்கு காலக்கெடு இருக்கிறது. நமக்கு இந்த உலகத்தில் வாழுகிற காலம் கிடைக்கப்பெறும்போதெல்லாம் நல்ல அமல்களை நிரம்ப செய்து கொள்ள வேண்டும். இந்த ஜுமாவுடைய தொழுகையை அல்லாஹ் அறிவிப்பு செய்வதற்கு முன்பதாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துவான். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னல் மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீ. நிச்சயமாக மரணம், மரணம் என்றாலே நீங்கள் எல்லாம் பயப்படுகிறீர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், மரணம் என்றதுமே நீங்கள் எல்லாம் பீதி அடைந்து விடுகிறீர்கள். ஆனால் ஃபைன்னஹு முலாகைக்கும், நிச்சயமாக அது உங்களை நேருக்கு நேராய் ஒரு நாள் வந்து சந்திக்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபயுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தாமலூன். உங்களுக்கு மரணம் வந்த பின்னாலே நாளை மறுமையில் அல்லாஹ் நீ எதை செய்தாய் என்பதை பற்றி செய்தி அறிவிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தாலா தன்னுடைய வசனத்தை சொல்லிவிட்டு தான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய நாளின் பாங்கு சத்தம் உங்களுடைய செவிகளில் விழுந்து விட்டால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக, அல்லாஹுவை வணங்குவதற்காக, தொழுவதற்காக நீங்கள் விரைந்து செல்லுங்கள். உங்களுக்கு தெரியுமானால் அதுதான் உங்களுக்கு சால சிறந்தது என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார். நம்முடைய மரணத்திற்கு முன்பதாகவே நாம் நிரம்ப அமல் செய்துவிட வேண்டும். எங்கே நாம் மூத்தாகி விடுவோமோ, என்னுடைய மரணத்திற்கு பின்னால் என்னுடைய மனைவி மக்களுடைய நிலை என்ன ஆகுமோ என்று யோசிக்கிறோமா இல்லையா? நான் மரணித்து விட்டால் என்னுடைய குடும்பத்தை யார் வழி நடத்துவார் என்று யோசிக்கிறோமா இல்லையா? என்னுடைய மரணத்திற்கு பின்னாலே என் தொழில்துறையை யார் பார்த்து கொள்வார் யோசிக்கிறோமா இல்லையா? ஆனால் நம்முடைய குடும்பத்தை எல்லாம் ஆரம்பத்தில் யார் கவனித்துக் கொண்டது? அதற்கு பின்னால் நம்முடைய மரணத்திற்கு பின்னாலும் அல்லாஹ் யாரையாவது வைத்திருப்பான். நான் ஒரு பதவியில் இருக்கலாம், அந்த பதவியில் இருக்கிறவரை என்னால் தான் எல்லா காரியமும் என்று நான் நினைக்கலாம். ஆனால் நான் மரணித்து விட்டால் அல்லாஹ் தாலா அந்த இடத்தை இன்னொருவரை கொண்டு பூர்த்தி செய்து விடுவான். நான் நினைக்கலாம் என்னால் தான் எல்லா காரியமும், நான் நினைக்கலாம் என்னால் தான் எதுவும் முடியும், என்னால் தான் எதுவும் சாத்தியம், இதை செய்தது நான் தான், அதை நான் தான் செய்தேன் என்று நான் சொல்லிக் கொள்ளலாமே ஒழிய, நான் இல்லையானாலும் அல்லாஹ் அதை இன்னொருவரை கொண்டு நிவர்த்தி செய்து விடுவான்.
அதுதான் உலகின் யதார்த்தம். அல்லாஹ் என்னை கொண்டு ஒரு காரியத்தை நடத்துகிறான், நான் இல்லையெனில் அல்லாஹ் என்னை கொண்டு இன்னொருவரை வைத்து அந்த காரியத்தை நடத்தி விடுவான். இங்கே மனிதர்களாக பிறந்திருக்கிற நாம், அதிலும் முஸ்லிம்களாக பிறந்திருக்கிற நாம், நாம் வந்ததன் நோக்கம் என்ன, நாம் வந்ததன் காரணம் என்ன, எதற்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம், எதற்காக முஸ்லிமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எதை நோக்கி நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம், ஆனால் இப்பொழுது நாம் எதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று யோசிக்க வேண்டும். எதற்காய் பிறந்தோம், எந்த மார்க்கத்தில் வாழுகிறோம், இன்னும் எதை நோக்கி பயணப்பட இருக்கிறோம் என்பதையெல்லாம் யோசிக்க வேண்டும். அதே நேரத்தில் இப்பொழுது நம்முடைய நிகழ்கால வாழ்க்கையையும் நம்முடைய வாழ்க்கை சரியாகத்தான் போய் கொண்டிருக்கிறதா, என்னுடைய வாழ்க்கை சரியாக இருக்கிறதா, இறைவனுக்கு செய்த கடமையை செய்து விட்டேனா, என் தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து விட்டேனா, மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை ஆற்றி விட்டேனா, எல்லோரிடத்திலும் நல்ல பெயர் எடுத்திருக்கிறேனா அல்லது எல்லோரிடத்திலும் கெட்ட பெயர் எடுத்திருக்கிறேனா என்று நமக்கு நாமே தீர்வு காண வேண்டும். காரணம், எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் பிடித்து விடலாம். மரணத்திற்கு வயது வித்தியாசம் உண்டா? மரணத்திற்கு நேர காலம் உண்டா? ஒவ்வொரு நபருக்கும் அவரவருக்கு குறிக்கப்பட்ட நேரத்தில் மிகச் சரியாய், மிகச் சரியாய் ஒவ்வொரு மனிதனுக்கும் எந்த நேரத்தில் அவனுடைய தவணை எழுதப்பட்டதோ அந்த நேரத்தில் மிகச் சரியாய் மரணம் நம் முன்னாலே வந்து நிற்கும். இப்போ ஒரு காரியம் நான் அந்த முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லினா அந்த மலக்கு ஏற்றுக்குருவாங்களா? என்னால் தான் எல்லா காரியமும் என்று நாம் நினைக்கிறோமே, மலக்கில் மூத்து வந்து விட்டால் அந்த காரியத்தை செய்ய அவகாசம் கிடைக்குமா? அல்லது நான் மரணித்த பின்னாலே அந்த காரியம் நடக்காமல் தான் போய்விடுமா? நாம நினச்சிக்கிற வேண்டியதுதான். என் பதவினால தான் நான் எல்லாத்தையும் செய்கிறேன், என்கிட்ட இருக்கிற காசுனால தான் நான் எல்லாத்தையும் செய்கிறேன் என்று நம்மளை நாம் நினச்சிக்கிற வேண்டியதுதான். என்னுடைய ஆற்றலால் தான் எல்லாம் செய்கிறேன். அதுவெல்லாம் சுத்த பிரம்மை, அதுவெல்லாம் காரணிகளாக இருக்கலாம். ஆனால் அனைத்தையும் நடத்துபவன் அல்லாஹ் ஒருவன் தான். நமக்கு மேலே ஒருத்தவன் இருக்கிறாங்க பாருங்க, நம்மளுடைய ரப்பு. நாமெல்லாம் அவனுடைய அடிமைகள், நாமெல்லாம் அவனுடைய அடிமைகள். நம்முடைய எஜமானன் ஒருவன் நமக்கு மேலே அல்லாஹ் இருக்கிறான், அவன்தான் அனைத்தையும் நடத்துபவன். நான் சாப்பிடுகிறேன் என்றால் அதற்கான ஆற்றலை எனக்கு தருபவன் அவன்தான். நான் பேசுகிறேன் என்றால் அந்த ஆற்றலை தருபவன் அவன்தான். என்னால் எதுவும் முடிகிறது என்றால் அத்தனைக்கும் காரணம் காரியம் அவன்தான். நாம சொல்லிக்கிற வேண்டியதான், என்னால தான், நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிறலாமே தவிர அதற்கு பின்னாலே அல்லாஹ் இருக்கிறான் என்கிற உண்மையை எப்பொழுது நாம் விளங்குகிறோமோ அப்பொழுது நம்மிடத்தில் பணிவு வந்துவிடும். அப்பொழுதுதான் நாம் மனித புனிதனாக மாற முடியும். அருமையானவர்களே, எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால் நிறைய நல்ல அமல்கள் செய்து கொள்ள வேண்டும். காரணம், எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் பிடித்துக் கொள்ளலாம். இங்கே மரணத்திற்கு ஆறும் பார்க்காது நூறும் தெரியாது.
எந்த வயதில் வேண்டுமானாலும் மரணம் வரலாம். ஏழை பணக்காரன் என்று பாகுபாடு கிடையாது, ஆண் பெண் என்கிற வித்தியாசம் கிடையாது. எவரையும் எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் பிடிக்கலாம். அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்கூடாக பார்க்கிறோமா இல்லையா? நேற்று மிகப்பெரிய ஒரு கோர விபத்து, விமான விபத்து ஏற்பட்டது. இந்தியாவை மட்டுமல்ல உலகத்தை அது உலுக்கி இருக்கிறது. சுமார் 200 சொச்சம் நபர்கள், அத்துணை நபர்களும் ஒரு நபரை தவிர மாண்டு போயிருக்கிறார்கள் என்றார். அத்துணை நபர்களும் மரணித்திருக்கிறார்கள் என்றார். என்ன காரணம்? ஏராளமான காரணங்கள் சொல்லப்படுகிறது. அந்த காரணங்கள் எல்லாம் நம்முடைய திருப்திக்காக வேண்டுமானால் இருக்கலாம். காலையில் நல்லா தானே இருந்தார், மூத்தா போயிட்டாரு, ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறாங்க, அவருக்கு காய்ச்சல் அப்படிங்கிறாங்க, தலைவலி தீராத தலைவலிங்கிறாங்க, அவர் குடிச்சாரு அதனால மூத்தா போயிட்டாருங்கிறாங்க. நாம காரண காரியங்கள் சொல்லலாம். ஆனால் மெய்யாலுமே உண்மையான காரணம் என்ன தெரியுமா? அவருடைய ரிசுக்கு முடிந்து விட்டது. அல்லாஹ் அவருக்குரிய மரண நேரத்தை விதித்து விட்டால் மிகச்சரியான முறையில் அவரை மரணம் தீண்டி இருக்கிறது. அல்லாஹ் குறிப்பிட்ட மாதிரி பாருங்க, அத்துணை நபர்களையும் ஒரு விமானத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறான். அத்துணை நபர்களுக்கும் தெரியுமா அடுத்த நிமிஷம் நான் மூத்தா போயிடுவேன். இது மாதிரியான ஒரு வாழ்க்கையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. அத்துணை நபர்களும் ஏதேதோ கனவுகளோடு வாழ்ந்திருப்பார்கள், ஏதேதோ கனவுகளோடு பறந்திருப்பார்கள். அடுத்து நம்முடைய வாழ்க்கையை புதுசாக ஆரம்பிக்கலாண்டு எத்தனை நபர்கள் பயணப்பட்டு இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியுமா நம்முடைய பயணம் மரணத்தை நோக்கி என்று? நாம் நினைக்கிறோம் என்னுடைய பயணம் இந்த ஊரை நோக்கி என்று. இல்லை, கிடையாது. என்னுடைய ஒவ்வொரு எட்டும் மரணத்தை நோக்கி தான். என்னுடைய வயது ஒரு வயது கூடுகிறது என்றால் என்னுடைய ஆயுள் குறைகிறது என்று அர்த்தம். என்னுடைய ஒவ்வொரு நாளிகையும் கலிய கலிய தீர தீர என்னுடைய ஆயுள் தீர்ந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு குறிப்பிட்ட நேரம் என்னை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. எனவே மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். காரண காரியங்கள் ஆயிரம் செல்லப்படலாம். நமக்கான ரிசுக்கு முடிந்து விட்டால், நமக்கான இரணம் முடிந்துவிட்டால், நம்மை நோக்கி நமக்கான மரணம் நமக்கு எழுதப்பட்ட நேரத்தில் மிகச்சரியாய் வந்து நிற்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். இன்னமா துவஃபவுன உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்களுக்குரிய கூலிகள் நாளை மறுமையில் தான் கொடுக்கப்படும். நம்ம இன்னைக்கு உலகத்தில் ஒருத்தவன் கெட்டவனா வாழ்வான், அடுத்தவனை அநியாயம் பண்ணுவான், அக்கிரமம் பண்ணுவான், எல்லா விதமான அசிங்கமான செயல்களும் செய்வான். நாம் நினைப்போம் நம்ம தொழுகிறோம் வணங்குறோம், நம்மளை அல்லாஹ் சோதிக்கிறான், அவன் நல்லா தானே இருக்கிறான் நம்ம நினைப்போம். அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகம் என்பது தண்டனைக்கான இடம் கிடையாது.
இந்த உலகம் என்பது கூலிக்கான இடம் கிடையாது. நாம் தொழலாம், நோன்பு நொறுக்கலாம், ஹஜ்ஜு செய்யலாம், அத்துணைக்கான கூலிகளும் இங்கு தரப்படாது. நான் குடிக்கலாம் அல்லது விபச்சாரம் செய்யலாம், எது மாதிரியான பாவங்கள் வேண்டுமானாலும் செய்யலாம், அதற்கான தண்டனை இங்கு கிடைக்கப்பெறாது. நன்மையோ தீமையோ அதற்கான பிரதிபலன்கள் இந்த உலகத்தில் கிடைக்காது. நம்ம நினைக்கலாம், அவனுக்கு இப்படிலாம் நடக்குதே, நல்லா தானே இருக்கிறான், இவனுக்கா அந்த சோதனை வரும்னு நினைக்கலாம். அவன் இப்படி அநியாயம் பண்றான், நல்லா தானே இருக்கிறான்னு நாம நினைக்கலாம். உலகம் பார்வை ஒரு மாதிரி என்றால் இறைவன் பார்வை வேறு மாதிரியாக இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா துவஃபவுன உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்களுடைய கூலி நாளை மறுமையில் தான் கிடைக்கப்பெறும். நீங்க செய்யக்கூடிய நல்லதோ கெட்டதோ அது சிறிய அணு அளவாக இருந்தாலும் நாளை மறுமையில் அது உங்களிடத்தில் ஒப்படைக்கப்படும். நீங்க செய்யக்கூடிய சிறிய நன்மையோ அல்லது சிறிய ஒரு தவறோ நிச்சயமாய் நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களிடத்தில் சமர்ப்பிப்பான். நாம் செய்த காரியங்களுக்கான கூலிகளை, அது தண்டனையோ நன்மையோ, நாம் பெற்றுத்தான் ஆக வேண்டும். இன்னைக்கு நான் என் கையிலேருந்து ஒரு 10 ரூபாய் எடுத்து தர்மம் செய்கிறேன்னு சொன்னால் அதற்கான பிரதிபலனை இந்த உலகத்தில் நான் எதிர்பார்க்கக்கூடாது. நாளை மறுமையில் அல்லாஹ் நிச்சயமாய் பன்மடங்காக மாற்றி தருவான். ஒருவனுக்கு நான் அநியாயம் அக்கிரமம் செய்கிறேன்னு சொன்னால், அநியாயம் செய்கிறேன்னு சொன்னால் அதற்கான பிரதிபலனை அல்லாஹ் நாடினால் உலகத்திலும் தருவான், நிச்சயமாய் நாளை மறுமையில் பன்மடங்காய் தருவான். மூத்துக்கு பின்னாடி தான் வாழ்க்கையை ஸ்டார்ட். நம்ம உலகம்தான் வாழ்க்கை நினைக்கிறோம், அதனால தான் அவன் இப்படி இருக்கிறான் அப்படி இருக்கிறான், நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ரியல் லைஃப், உண்மையான வாழ்க்கை என்பது ஆஃப்டர் மூத்துக்கு பின்னாடி தான், மரணத்திற்கு பின்னால் தான் அல்லாஹு தாலா நிஜ வாழ்க்கையே நமக்கு ஆரம்பிக்கிறான். மூத்துக்கு பின்னாடி தான் நம்முடைய வாழ்க்கையே ஆரம்பமாகுது. இந்த உலகத்தில் நமக்கு தரப்பட்ட மனைவி மக்கள் எல்லாம், நம்முடைய சொத்து சுகங்கள் எல்லாம் அத்துணையும் காணல் நீர். எப்படி காணல் நீர் பக்கத்தில் போனே காணாமல் போயிடுது, அதே மாதிரி தான் நம்ம மூத்தா போயிட்டோம்னு சொன்னால் நம்முடைய மனைவி மக்கள் காணாமல் போயிடுவாங்க. நம்ம மூத்தா போயிட்டோம்னு சொன்னால் நம்முடைய சொத்து சுகங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். எனவே இது போன்ற கோர விபத்துகள் நமக்கு சொல்லக்கூடிய பாடம், அவர்களுக்கு அது சோதனை என்றால் அது நமக்கான படிப்பினை. அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கையை வாழுகிற நாம், இதுதான் துனியா, இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது இவ்வளோ ஷார்ட் பீரியடு தான், ரொம்ப ரொம்ப குறுகிய காலத்திற்கு உட்பட்டது தான். பெரிய ஒரு வாழ்க்கை நம்ம நினச்சி வாழ்கிறோம். அது நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த 60 வயசு டு 60 to 70 இவ்வளவு தான். மிஞ்சி மிஞ்சி போனால் 70 வயசு வரைக்கும், 70க்கு மேலே தாண்டுனா அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த கிருபை என்று நினச்சிக்கிற வேண்டியதான். இந்த காலத்தில் இளம் வயது மரணங்கள் ஏராளம் பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹு தாலா அனைவருக்கும் நீண்ட ஆயுளை தரணும். எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், மரணம் நமக்கு முன்னாடி தொங்கிக்கிட்டு இருக்குது.
நமக்கு முன்னாலே ஊசலாடி கொண்டிருக்கிறது. நாம் பிறந்துட்டோம், நிச்சயம் ஒரு நாள் மூத்தாயிரும். நமக்கு பாங்கும் சொல்லப்பட்டு விட்டது, இக்காமத்தும் சொல்லப்பட்டுருச்சு. தொழுவைக்கு பாங்கு சொல்கிறோம், இக்காமத்து சொல்கிறோம். இக்காமத்து சொன்ன அடுத்த நிமிஷமே தொழுகை நடக்குதா இல்லையா? நம்முடைய ஒரு காதில் பாங்கு சொல்லியாச்சு, இன்னொரு காதில் இக்காமத்தும் சொல்லியாச்சு. நமக்கு ஜனாசா தொழ வைக்கிறதுக்கு தான் இந்த டைமிங் தான் இந்த உலக வாழ்க்கை. அதற்கு மத்தியில் எவ்வளவு போட்டி பொறாமை, எவ்வளவு எவ்வளவு வேஷங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை எத்தனை அநியாயங்கள், நான் என்கிற அகம்பாவம், நான் என்கிற ஆணவம். உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் எடுத்து பாருங்க. ஏதோ உலகத்தையே கட்டி காக்கிற மாதிரி, உலகத்தில் மூத்தாவே போகாத மாதிரி எவ்வளோ அத்தனை நபர்களுக்கு மணியாக செஞ்சுக்கிட்டுலாம் வாழக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அது மாதிரியான நபர்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை கொடுக்கணும். ஆக மரணம் சமீபித்திருக்கிறது. மரணம் நிச்சயம் ஒரு நாள் நம்மை வந்து அடைஞ்சிரும். பிறந்துட்டோம், ஒரு நாள் நிச்சயம் மூத்தாகிருவோம் என்கிற நினைவோடு வாழணும். உலகத்திற்காக சேர்க்கிற நாம், துனியாவுக்காக ஓடுகிற நாம் ஒரு கணம் யோசிக்கணும். நான் மூத்தா போயிட்டேன்னு சொன்னா என்னுடைய லட்சோப லட்ச காசு பணங்கள் என்னோட வருமா? என்னுடைய மாட மாளிகைகள் என்னோட வருமா? என்னுடைய குடும்பம் என்னோட வருமா? என் அருமை பிள்ளைகள் என்னோட வருமா? யாரும் வர மாட்டாங்க. வேண்டாம், மூத்தா போயிட்டா கபுர்ஸ்தான் வரைக்கும் வருவாங்க. நம்முடைய கபருக்குழியில் நம்மளை வச்ச பின்னாலே நம்முடைய அண்ணன் தம்பி வருவாங்களா? மனைவி மக்கள் வருவாங்களா? அல்லது ஓடோடி சேர்த்த அடுத்தவனை அடித்து பிடித்து விரட்டி சேர்த்த அத்தனை காசு பணங்கள் ஏதாச்சும் வருமா? உலகத்திலிருந்து ஏதாவது ஒன்றை கொண்டு போயிட முடியுமா? உலகத்தை உலகமே கதி என்று வாழுகிற நாம் நேர நேரத்திற்கு தொழுவதில்லை, ரமலானில் நோன்பு இல்லை, ஜகாத் இல்லை, ஹஜ் இல்லை, நல்ல காரியங்கள் இல்லை, பாவங்கள் நிரம்பி இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் பெற்றோர்களை மதிப்பதில்லை, மனைவி மக்களை கண்டு கொள்வதில்லை, அண்டை வீட்டாரை உதாசீனம் செய்கிறோம். எல்லா விதமான பாவங்களை நிரம்ப செய்திருக்கிற நாம் நம்முடைய கபூர் குழியை சந்திக்க இருக்கிறோம். எதை கொண்டு போயிட முடியும்? எதை கொண்டு போயிட முடியும்? மிஞ்சி மிஞ்சி போனால் உலகத்திலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டு போகிறா இருந்தால் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டு போகலாம். என்னத்தை எடுத்துகிட்டு போகலாம்? கஃன் துணியை வேண்டாம் எடுத்துகிட்டு போகலாம். கஃன் துணியை மாத்திரம்தான் எடுத்துகிட்டு போக முடியும். துனியாவிலிருந்து எப்படியாப்பட்ட பணக்காரராக இருந்தால், அவர் எவ்வளோ பெரிய செல்வந்தராக கோடீஸ்வரராக இருந்தாலும் ஒன்றையும் கொண்டு போக முடியாது கஃன் துணியை தவிர. அதுவும் பாருங்க, நேற்று மூத்தா போனவங்களுக்கு அந்த பாக்கியம் கூட இல்லை. அல்லாஹு தாலா அது மாதிரியான விபத்தில் ஏற்பட்டவர்களுடைய குடும்பங்களுக்கு அல்லாஹு தாலா சபுரன் ஜமீலா என்கிற அழகிய பொறுமையை தரட்டும். எதற்கு சொல்லுகிறேன் என்றால், மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் சமீபிக்கலாம். யாராச்சும் நினைச்சிருப்பாங்களா? அதுவும் அந்த விமானம் போய் விழுந்துச்சே அந்த காலேஜினுடைய அந்த ஹோட்டல் மெஸ்ஸில் அங்கே சாப்பிட்டவங்க பயணித்தவங்க யாராச்சும் நினச்சிருப்பாங்களா என்னுடைய கடைசி பயணம் இதுவாக தான் இருக்குண்டு? அல்லது அங்கே சாப்பிட்டாங்களே அந்த ஹோட்டலில் அந்த காலேஜில், யாராவது என்னுடைய கடைசி உணவு இதுவாகத்தான் இருக்குன்னு நினச்சிருப்பாங்களா? எத்தனை எத்தனை கனவுகளோட வாழ்ந்திருப்பாங்க. நம்மளும் அப்படித்தானே, எத்தனை எத்தனை கனவுகளோட வாழ்கிறோம். மனைவி மக்களோட அப்படி இருக்கணும்னு நினைக்கிறோம், தொழில் துறைகளில் கட்டி பறக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நமக்கான நேரம் ஒன்று இருக்கிறதே. நாம் மரணத்தை நோக்கிய பயணத்தில், மறுமையை நோக்கிய பயணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற ஒரு பாடத்தை தான் இந்த பாடத்திலிருந்து நாம் விளங்க வேண்டும். அருமையானவர்களே, ஆக மரணிக்கக்கூடிய உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் அழியக்கூடிய இந்த அற்பமான துனியாவில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏமாற்றக்கூடிய கேவலமான துனியாவில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகில் எதுவும் நாளை மறுமையில் நமக்கான ஈடற்றத்தை பெற்று தராது. நம்முடைய நல்ல அமல்களை தவிர, நம்முடைய தொழுகையை தவிர, நம்முடைய தான தர்மங்களை தவிர. எனவே குறைந்தபட்சம் உலகத்துக்காக சேமிக்கக்கூடிய நாம் நம்முடைய மூத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நம்முடைய மறுமை வாழ்க்கை இருக்கிறது என்பதை கொஞ்சம் சிந்தனை செஞ்சு ஒரு நாளைக்கு 5 நேரம் தானே, 5 நேரம் தொழுகையாவது அடிப்படையாக அவசியமாக இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்ற முயற்சி செய்யணும். என்ன செஞ்சு என்னத்தை கண்டுபிடிச்சோம், என்னத்தை சேகரித்தோம்? 5 நேர தொழுகையில் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அதுபோன்று அல்லாஹ் தந்தான் அவனுடைய பாதையில் கொடுக்கணுங்கிற பெயரில் தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக நாம் உருவாகி கொள்ள வேண்டும். எல்லாம் அல்லாஹ் தாலா நம் யாவருக்கும் உலகத்தில் வாழுகிற பொழுதே உடல் ஆரோக்கியத்தை நீண்ட ஆயுளையும் தந்தல் புரிவானாக. நாம் மரணிப்பதற்கு முன்பதாக அல்லாஹ் தாலா நிறைவான நல்ல அமல்கள் செய்து மரணிக்கும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.